Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை காவல்துறை தலைவரிடம் புகார் மனு கொடுப்பதற்காக சென்ற புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவர் அண்ணன் airport moorthy அவர்கள் நேற்று விசிகா தொண்டர்களால டிஜிபி அலுவலகத்துடைய வாசலை தாக்கப்பட்டார். அந்த காணொலி சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவியது எல்லாருக்கும் தெரியும். அந்த காணொலியை பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். airport moorthy அவர்கள் மனு கொடுப்பதற்காக செல்றாரு. அப்போ ஒரு தேநீர் கடையில் அவர் நின்றுருக்காரு. அந்த தேநீர் கடையில் அவர் நிற்பதை பார்த்த விசிகாவுடைய குண்டர்கள் காரை திருப்பி கொண்டு வந்து டிஜிபி அலுவலகத்து வாசல்ல அவர்கிட்ட வம்பிழுக்கிறாங்க. அவர் போய் விசிகா அலுவலகத்தில் போய் சண்டை போடலை, இல்லை அவர் போய் விசிகா கூட்டம் நடக்கிற இடத்துல போய் சண்டை போடலை. விசிகாவுடைய குண்டர்கள் தான் airport moorthy அவர்கள்ட்ட வம்பிழுக்கிறாங்க. அவர் தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளையும், குறிப்பாக திமுக, திமுக கூட்டணியில் கூடிய விசிகா, இந்த கட்சிகளை அரசியல் ரீதியான விமர்சனங்களை தொடர்ச்சியாக யூடியூப் போன்ற தளங்களை வைக்கிறாரு. பொது மேடைகள்லையும் ஒரு திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக திமுக நடத்தக்கூடிய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராரு. தன்னை அவர் வந்து ஒரு பறையர் சமூக மக்களுக்கான தலைவராக அந்த மக்களுடைய பிரச்சனையாக காட்டிக்கொண்டாலும் பொது பொதுவாக நடக்கக்கூடிய எல்லா போராட்ட களத்திலையும் தமிழ் தேசிய களத்தில் கூட அவர் நின்றுருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் airport moorthy. கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள் ஒரே ஒரு காரணத்திற்காக அவரை போய் தாக்க போறாங்க. இப்போ அவரையே கைது பண்ணியிருக்காங்க. அவரை தாக்குனவங்க மேல இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்யலை, அவங்கள கைது பண்ணலை. எல் காவல்துறை வேடிக்கை பார்க்குது, பத்திரிகையாளர்கள் வேடிக்கை பார்க்குறாங்க. எல்லா தொலைக்காட்சியும், குறிப்பாக டிஜிபி அலுவலகத்தில் ஒரு பதினஞ்சு இருபது சேனல் இருக்கும். எல்லா தொலைக்காட்சியுமே இதை காணொலியாக பதிவு பண்ணியிருக்கு. நம்மகிட்ட இந்த ஒரிஜினல் ஃபுட்டேஜ் இருக்கு. நல்லா தெரியுது, விசிகாவை சார்ந்த ஒரு நபர் தான் airport moorthy அவர்கள் மீது செருப்பை கட்டி, ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்காரு, ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய தலைவராக இருக்காரு, பொதுவெளியில் அறியப்பட்ட தலைவராக இருக்காரு. அவரை செருப்பை கலட்டி பொது வெளியில டிஜிபி அலுவலகத்துடைய வாசல்ல எறிகிறாங்க. அவர் மேல நல்ல விழுது செருப்பு. இப்போ இதுக்கு என்ன வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க? இதே விசிகா தொண்டர்கள் மீது வேற யாராவது செருப்பை கழட்டி வீசியிருந்தா என்ன ஆயிருக்கும்? என்ன மாதிரியான வழக்கு போட்டிருப்பீங்க? இதுக்குள்ள கைது பண்ணிருக்க மாட்டீங்களா? விசிகா விசிகா இல்ல, திமுக கூட்டத்தில் கூடிய யார் மேலாலும், சின்ன பையன் மேல, அந்த கட்சியில் பொறுப்புல கூடிய சின்ன பையன் மேல எரிஞ்சாலும் வழக்கு வழக்கு தான். ஆனால் airport moorthy அவர்கள் மீது செருப்பை கழட்டி வீசியதற்கு வழக்கு இல்லை. ஆனால் airport moorthy அவர்கள் தற்காப்பிற்காக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடம் அவங்க வந்து ஒரு பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படுது. நாலஞ்சு பேர் சூழ்ந்து கொண்டு அவரை தாக்க முற்படுறாங்க. இந்தியாவுடைய தண்டனை சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ரெண்டுமே கொடுத்திருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு மனிதராலோ ஒரு குறிப்பிட்ட மக்களாலோ தாக்கப்படும் போது அவன் தன்னுடைய தற்காப்புக்காக திருப்பி தாக்கலாம், மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணலாம், குறிப்பிட்ட அளவிலான எதிர்ப்பை காட்டலாம் என்பது அரசியலமைப்பு சட்டம்.
எயிட்டீன் சிக்ஸ்டி நைன் தொண்ணூத்தாறு பிரிவு தொண்ணூத்தாறுலேருந்து நூற்றி ஒன்று வரைக்கும் சொல்லுது. ஒரு தற்காப்புக்காக தாக்கலாம். இதனால தான் இவ்வளோ தற்காப்பு கலைகள் எதுக்கு இருக்கு? அவன் தாக்குறான், தாக்கும்போது நான் நல்ல செருப்பை கழட்டி அடிங்க, சிறுத்தை குட்டி இந்த பக்கம் செருப்பை கழட்டி அடிங்க, லெஃப்டில் அடிங்க, the right பேக்கில் பூசு. அவனை சந்தனத்தையா பூச வந்திருக்கான் நாங்கள் காட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஒரு கணத்தில் அடித்தால் மறு கணத்தை காட்டுங்க. எல்லாரும் இயேசுநாதர் கிடையாத நீ அடிச்சுட்டு போன்னு சொல்றதுக்கு. எல்லாரும் காந்தி, எல்லாரும் புத்தர், எல்லாரும் ஈசஸ் ஜீசஸ் கிடையாத அடிச்சுட்டு போன்னு காட்டுறதுக்கு. அவங்களுக்கே திருப்பி அடித்தா கோபம் வரதான் செய்யும். ஏங்க அடித்தால் திருப்பி அடி அப்படின்னு இவர் தான் சொல்றாரு. அடங்க மறு, அத்து மீறிரு, திமிரி எழுந்துரு, திருப்பி அடிச்சிரு. இது விசிகா தொடருக்கு மட்டும் தான் பொருந்துமா? ஒட்டுமொத்தம் எல்லாருக்கும் தானே சொல்றீங்க அண்ணன் திருமாவளவன். திருப்பி அடின்னு சொல்றீங்க. திருப்பி அடிச்சா நீங்க வந்து தர்நீச்சல் போடுறீங்க, திருப்பி அடிச்சா ஓடுறீங்க, திருப்பி அடிச்சா போய் அரசு மருத்துவமனை படுத்துக்கிட்டு கையை கிழிச்சிட்டான். நீங்க செருப்படி வாங்கிட்டே உட்காந்துக்கணுமா? அப்போ உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டே உட்காந்துக்கணுமா? நீங்க நாலு பேர் சேர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தியை குத்து குத்துன்னு குத்தி அவர் வாயில உடஞ்சி ரத்தம் வந்து அவருக்கு முகமெல்லாம் பேர்ந்திருந்தா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அப்போ கூட வழக்கு பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க, தலைமறைவாயிருப்பாங்க. இப்போ அவர் திருப்பி தாக்கினதுக்கு இரவோடு இரவாக பத்தரை மணிக்கு ஒரு வீட்டில் போய் கைது பண்ணிட்டு வந்து அவர் வந்து உயர் ரத்த அழுத்தம் இருந்திருக்குது, உயர் சர்க்கரை அளவு இருந்திருக்கிறது. அவருக்கான அந்த எந்த மருந்துகளும் அவருக்கு எடுத்துக்கொள்ளுக்கான அனுமதியை கொடுக்காம, வாய்ப்பை கொடுக்காம காவல்துறை அவசர அவசரமாக கைது பண்ணி கொண்டு கொண்டு வந்து வர்ற வழியில் அவருக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டு திருப்பி ஸ்டான்லி அரசு மருத்துவமனை கொண்டு போய் சிகிச்சை அளிக்கப்பட்டு மீண்டும் அவர் வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்காரு. இதுக்கு சிறைப்படுத்த வேண்டிய தேவையும் அவசியமும் என்ன வந்துச்சு? அவராக போய் விசிகா அலுவலகத்தில் போய் சண்டை போட்டுருந்தா தப்பு, விசிகா கூட்டத்தில் போய் சண்டை போட்டுருந்தா தப்பு, விசிகா தொண்டர்களை வாடா சிறுத்தைக்குட்டி அப்படின்னு வம்பிழுத்திருந்தா தப்பு. அவங்க வந்து வம்பிழுத்து அவங்க அடிச்சு அடியும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அடிச்சா திருப்பி அடிச்சு தப்பு இல்லையே. இந்தியாவுடைய தண்டனை சட்டம் சொல்கிறது, அம்பேத்கர் கொடுத்து எழுதி கொடுத்த சட்டம் சொல்லுது. ஒரு நாகப்பட்டினத்தில் ஒரு பெண் ஆட்டோவில் அவ வந்து பயணிக்கிறதுக்காக தன் வீட்டுக்கு போகிறதுக்காக ஏறுறா. அந்த ஆட்டோ ஓட்டுநர் அவளை வீட்டுக்கு கொண்டு போகாமல் வேற ஒரு வழிக்கு கொண்டு போய் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்க பார்க்குறான். அவள் என்ன பண்ணுறா, சின்ன ஒரு பாக்கெட் கத்தி, ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி வச்சிருந்து போல பாக்கெட் கத்தி அதனுடைய சேஃப்டிக்காக ஹேண்ட்பேக்கில் வச்சிருக்கா, எடுத்து குத்திட்டான். ஸ்பாட்லேயே அவன் இறந்துடுறான். வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் நீதிபதி தன்னுடைய தற்காப்புக்காக ஒரு பெண் பாலியல் தொந்தரவை அவன் வந்து ஈடுபடுத்த வாரான், தன் தற்காப்புக்காக எடுத்து குத்துவது அது தண்டனை ஆகாது என்று விடுதலை பண்றாரு. கொலை நடந்துருச்சாங்க. ஒருவேளை அவ குத்தலைன்னா அவள் தன்னுடைய உடலை இழந்திருப்பா, தன்னுடைய பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருப்பா, மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பா. அப்போ தன்னை தற்காத்து கொள்ள எந்த ஒரு மிருகமும் அமைதியாக போவோம், அடித்தா திருப்பி அடிக்கும். பாம்பு அமைதியாக போயிட்டு இருக்கும், நீ மிதிச்சா பொழுக்குன்னு கொட்டும். இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை, நீ குண்டு போட்டால் நான் குண்டு போடுவேன், நானா போட மாட்டேன் ராஜா, நீ நீ ஒரு குண்டத்துக்கு அணு ஆயுதத்தை போட்டா அந்த திருப்பி போடுவேன். அதுதான் இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை. உலகம் முழுக்க தான். அடிக்க மாட்டேன், அடித்தா திருப்பி அடிப்பேன். திருப்பி அடிப்பதற்கான உரிமையை சட்டமே கொடுத்திருக்கும் போது செருப்பை கழட்டி அடித்து ஆபாச வார்த்தைகளை பேசி கேவலமாக திட்டி பொது வழியில் அவர் சட்டையை கிழிச்சு அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவது போல கட்டகம் போட போய் நின்று கொண்டு அவரை கொலை முயற்சி பண்ண பார்த்துருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவருக்கு என்ன நடந்துச்சோ அது போல அவருக்கு நேற்று நடந்திருந்தா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அப்போ அவர் திருப்பி தாக்குனா அதுக்கு நீங்கள் வழக்கு போட்டு உள்ளதுக்கு போடுவீங்கன்னா முழுக்க முழுக்க airport moorthy அவர்கள் தொடர்ச்சியா திமுக அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாரு, திராவிடம் குறித்த விமர்சனங்களை முன்வைக்கிறாரு, பெரியார் குறித்த போலியான பிம்பங்களை கேள்வி கேட்கிறாரு, பொது வெளியில இந்த திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் குறித்த யோக்கியதை குறித்து பேசுறாரு, திமுகவோட ஊழல், கஞ்சா, மெத்தபெட்டமைன், இந்த ஜாபர் சாதிக் எல்லாத்தையும் சமூக வலைதளங்களில் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர். அவருக்குன்னு ஒரு பாணி வச்சிருக்காரு. அந்த பாணி உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்க எதிர் விமர்சனம் வைங்க, நீங்க கேள்வி கேளுங்க, அவருக்கு அது பதில் சொல்லட்டும். நீ அவர் அவதூறு பரப்புறாருன்னா நீங்க நீதிமன்றத்தில் போய் டிஃபர்மேஷன் போடலாம், மான நஷ்ட வழக்கு போடலாம். இன்னைக்கு டேவிட்சன் ஆசீர்வாதம் அப்படிங்கிற தமிழ்நாட்டுடைய ஏடிஜிபி என்னை பற்றி, அதாவது அவரை பற்றி தவறாக பதிவு பண்றான்னு சொல்லி யூடியூபர் சவுக்கு சங்கர் வந்து என்னை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாடுறாரு. உயர்நீதிமன்றம் சவுக்கு சங்கருக்கு இடைக்கால தடை விதிக்குது, ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் குறித்து அவதூறான கருத்தை பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு. அது போல நீங்க போங்க. அப்புறம் அதுக்கு ஒரு இடைக்கால தடைக்கு அவர் சவுக்கு சங்கர் சுப்ரீம் கோர்ட்டு போட்டோம், எனக்கு கருத்து சுதந்திரம் வேணும்னு அவர் போட்டோம், இவர் சுப்ரீம் கோர்ட்டு போட்டோம். அதுதானே சரியான நடவடிக்கை எடுக்க முடியும். பொது வழியில பட்ட பகல்ல டிஜிபி அலுவலகத்துடைய வாயிலில் வைத்து ஆபாச வார்த்தைகளை பேசி கட்டகம்போட வந்து ஒருவரை தாக்க பார்த்த அந்த நாலு நபர் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவர்களை கைது பண்ணி சிறைப்படுத்திட்டு நீங்க கத்தி பயன்படுத்துறது தவறுங்க, கத்தி எடுத்தது தவறுங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கையில், ஏன்னா எல்லாருக்கும் டேக்வாண்டோ, கராத்தே, எல்லாருமே குங்ஃபு, எல்லாமே தாய் எல்லாம் கற்றுக்கிட்டு வந்தால் நாங்கள் வந்து பொது வழிக்கு வர முடியும். அவங்க வந்து கத்தி குத்தி வரும்போது அப்படின்னு சண்டை போட்டு உட்காந்துருக்க முடியுமா? அவன் அடித்து வெட்டி வீத்திட்டு போயிட்டே இருப்பான். அவன் கத்தியை பார்த்தா தான் ஓடுறான். பூனைக்கு மணி கட்டின மாதிரி கா எதுக்கடத்த நான் கூட வீடியோவில் பார்த்தேன், இன்னும் ஓடுறாங்களே, ஒரு கட்டக்கம்பது எடுக்க ஓடுறாங்கன்னு பார்த்தா போட்டான் தலைவன். போட்டதில் ரெண்டாக பொழந்துருச்சு. கையில் முட்டுக்காண்டு பொழந்ததுக்கு எடுத்தேம்பாரு ஓட்டம்னு ஓடுறாங்க. நின்று சண்டை போட்டிருக்க வேண்டியதானே, அடிச்சுக்கு அடிச்சு பார்த்துருக்க வேண்டியதானே. அவர் தான் ஒத்தைக்கு ஒத்த வானு கூப்பிட்றாருல, அவர் சுதாரிக்கிறதுக்குள்ளே செருப்பு தூக்கி வீசிட்டாங்க. செருப்பு தூக்கி வீசுறது ஒரு ஒரு அயோக்கியத்தனமான செயல் இல்லையா? யார் வேணாலும் யார் வேணாலும் எங்கே தூரத்துனாலும் செருப்பு தூக்கி வீசலாம்.
மலத்தை கரைச்சி ஊற்றலாம், இந்த அழுகின தக்காளியை போடலாம். இது ஒரு பேடித்தனம், கேடித்தனம், பெட்டைத்தனம். அந்த செயல் இழி செயல், இழிவ ஈன ஈனத்தனமான செயல். அந்த செயலை நீங்க பண்ணிருக்கீங்க. இதுல வந்து ஜனநாயகமாக்கப்பட்ட, அரசியல் மயமாக்கப்பட்ட, கட்டமைக்கப்பட்ட, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட இயக்கம் விசிகாவாம் புடுங்குச்சு. பொது வழியில் ஆபாச அர்ச்சனை நிகழ்த்துவது, எதிர்கேள்வி கேட்டாலே ஆதிக்க சாதி மனநிலை. அது எப்படா எப்படா பேசுறீங்க இப்படி? உங்களை கேள்வி கேட்டாலே ஆதிக்க சாதி மனநிலையா? saattai duraimurugan ஆதிக்க சாதி மனநிலையோடு விசிகாவை கேள்வி கேட்கிறார். சிதம்பரம் என்கிற தனி தொகுதியில எதுக்கு திருமாவளவன் நிக்கணும்? ஏன் திமுக பொது தொகுதியில் நீங்க நிக்கல அப்படின்னு கேள்வி கேட்டா ஆதிக்க சாதி மனநிலைங்கிறான். அண்ணன் திருமாவளவன் நான் அண்ணன் தான் பாக்குறேன், என் அண்ணனா தான் பாக்குறேன். அவர் தன்னை பொது தலைவராக அறியப்படுத்தப்படுவதை தான் நானும் விரும்புறேன். அப்படி பொது தலைவராக தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய விசிகாவுடைய அண்ணன் திருமாவளவன் ஏன் விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தனி தொகுதியில் நிக்கணும்? ஏன் பொது தொகுதியில் நிற்கக்கூடாது? ஏன் திமுக நீங்க எதை கேட்கல? நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்கிற கலைஞர் கருணாநிதி சமூக நீதி தலைவர் அண்ணன் திருமாவளவன் பொது தொகுதியில் நிக்கலையான்னு கேட்ட நாம சாதி குடி அடையாளத்தை பேசுறோமா? சங்கியா? நாம சாதிய வெறியோடு பேசுறோமா? ஆதிக்க சாதி மனோடு பேசுறோமா? என்னங்கடா உங்க நியாயம்? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் கொலையை தவிர எல்லா அடிதடி வழக்குகளுக்குமே நீதிமன்றம் வந்து பிணை கொடுக்குது. நிபந்தனை ஜாமீன்ல பிணை கொடுக்குறாங்க. இல்லாம அன்கண்டிஷனல் பெயிலும் கொடுக்குறாங்க. மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதிபதிகள் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசியல் கைதிகள் வருகிற பொழுது அவர்களுக்கு கீழமை நீதிமன்றங்களே நீங்க பிணை கொடுத்துடணும். இதை நீங்கள் ரிமாண்ட் செய்து நீதிமன்றத்துடைய நேரத்தையும் சிறையினுடைய நேரத்தையும் வீணடிக்க கூடாது என்று மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அண்ணன் airport moorthy அவர்கள் அவர் திருப்பி தாக்கினார் என்பதை விட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்கார். அதனால அவருடைய வழக்கை நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் கையில் எடுத்திருக்காங்க. நிச்சயமாக உயர்நீதிமன்றத்தில் அவருக்கான பிணையை எடுத்து மிக விரைவில் அவரை அழைச்சிட்டு வருவாங்க. அண்ணன் airport moorthy கைது செய்யப்பட்டிருப்பது வன்மையான கண்டிக்கத்தக்கது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.